உசிலம்பட்டி அருகே அரசு பள்ளியின் கட்டிடங்களுக்கு வர்ணம் பூசி தலைவர்களின் படங்களை ஓவியமாக வடித்த திமுக தலைமைச் செயற்குழு உறுப்பினர். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே பூச்சிப்பட்டி அரசு மேல்நிலைப் பள்ளியில் சுமார் ஆயிரத்திற்கும் அதிகமான மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். இந்த பள்ளியின் சுவர்களில் இருந்த வர்ணங்கள் சிதிலமடைந்த நிலையில் காணப்பட்டது. இதனை அறிந்த திமுக தலைமைச் செயற்குழு உறுப்பினர் இளமகிழன் தனது சொந்த செலவில் பள்ளி கட்டிடங்களுக்கு வர்ணம் பூச முன்வந்து கடந்த சில தினங்களுக்கு முன்பு பணிகளை துவங்கி வைத்தார். சுமார் இரண்டு லட்சம் மதிப்பீட்டில் பள்ளி கட்டிடங்களுக்கு வர்ணம் பூசியதுடன் மாணவ மாணவிகள் நாட்டின் தலைவர்களை பற்றி அறிந்து கொள்ளும் வகையில் மகாத்மா காந்தி, நேரு, பகத்சிங், கலாம் உள்ளிட்ட பல்வேறு தலைவர்களின் புகைப்படங்களை தத்ரூபமாக ஓவியர் மூலம் வடிவமைத்தது பள்ளி கட்டிடத்தை மேலும் அழகாக மாற்றியுள்ளது. தலைவர்களின் புகைப்படங்களுடன் புத்தம் புதிதாக காட்சியளிக்க தனது சொந்த செலவில் வர்ணம் பூசி கொடுத்த திமுக தலைமைச் செயற்குழு உறுப்பினர் இளம் மகிழனுக்கு பொதுமக்கள் பாராட்டு தெரிவித்து வருகின்றனர்.